லைலதுல் கத்ரின் சிறப்பு. ஆயிரம் மாதங்களை விட மேலான இரவு. இஸ்லாமில் மிகவும் புனிதமான இரவு எது என்றால் அது லைலதுல் கத்ர். இந்த ஒரே ஒரு இரவு எண்பத்து மூன்று ஆண்டுகள் பிளஸ் நான்கு மாதங்கள் வணக்கத்துக்கு சமமானது. Quran சொல்வது என்ன? நிச்சயமாக நாம் Quran ஐ கத்ரு இரவில் இறக்கினோம். சூரா அல் கத்ர் தொன்னூற்றி ஏழு ஒன்று. கத்ர் இரவு ஆயிரம் மாதங்களை விட மேலானது. சூரா அல் கத்ர் தொன்னூற்றி ஏழு மூன்று. இதுவே இந்த இரவின் மகத்துவம். மலக்குகள் இறங்கும் இரவு. அந்த இரவில் மலக்குகளும் ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் Allah வின் அனுமதியால் அனைத்து கட்டளைகளுடன் இறங்குகின்றனர். சூரா அல் கத்ர் தொன்னூற்றி ஏழு நான்கு. வானமே பூமிக்கு இறங்கி வரும் இரவு. அமைதியின் இரவு. அது முழு இரவும் அமைதியாக இருக்கும். சூரா அல் கத்ர் தொன்னூற்றி ஏழு ஐந்து. சண்டை இல்லை, சைத்தான் கட்டுப்பட்டிருப்பான். துவாக்கள் ஏற்கப்படும் இரவு. எந்த இரவில் தேட வேண்டும்? Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானின் கடைசி பத்து இரவுகளில், ஒற்றை இரவுகளில் லைலதுல் கத்ரை தேடுங்கள். சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி பதினேழு, சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது. அந்த இரவில் செய்ய வேண்டிய Dua. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், நான் அந்த இரவை பெற்றால் என்ன Dua செய்யலாம்? Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், அல்லாஹும இன்னக்க அஃபுன் துஹைபுல் அஃப ஃபஆஃபு அன்ன. திர்மிதி மூன்று ஆயிரத்து ஐநூற்று பதிமூன்று. லைலதுல் கத்ரின் பாடம். ஒரே இரவில் வாழ்க்கை மாறலாம், மன்னிப்பு கிடைக்கலாம், விதி மாற்றப்படலாம் Allah வின் அனுமதியால். இந்த இரவு மீண்டும் வருமா தெரியாது. கிடைத்தால் வாழ்க்கையே மாறிவிடும். இதை வீணாக்காதீர்கள். யா Allah, இந்த இரவை எங்களுக்கு கிடைக்கச் செய். ஆமீன்.